பெண்களுக்கு பொதுவா வந்து நம்ம அரிசி படி வந்து எல்லாருடைய வீட்லயும் வச்சிருப்போம்.
ம்.
அரிசி படியால தான் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா இப்ப வந்து அரிசி படின்றது மாறி பிளாஸ்டிக் கப்ஸ், அந்த அளவு கப்பு எல்லாம் நிறைய வந்துருச்சு.
ஆமா.
இது வந்து பயன்படுத்துவது சரியா தவறா? அரிசி படியோட தாத்பரியம் என்ன? எதனால அரிசி படி நம்ம பயன்படுத்தணும்?
எனக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் அதை பார்த்துருப்பாங்கன்னு தெரியல. ஸ்ரீரங்கத்தில் வந்து இன்றைக்கும் வீட்டு பூஜையெல்லாம் அப்படி வைக்கிறது ரொம்ப நல்லது. என்றைக்குமே நமக்கு வந்து சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு இங்கே கர்நாடகாவில்
மேம், அப்பெல்லாம் மரக்கா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
மரக்கால தான் உங்களுக்கு வந்து நெல் அளந்து போடுவாங்க இல்லையா? அதுல வந்து இந்த சந்தனம் தடவி இல்லைன்னா விபூதி பட்டையெல்லாம் போட்டு வைப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மரக்காக்கும் படிக்கும் என்ன மேம் வித்தியாசம்?
அது
இப்ப படியளக்கும் பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்
படியளக்கும் பெருமாளை வழிபாடு செய்யறதால என்ன பலன்?
2007 அந்த ஒரு எனக்கு அப்போ நான் ஒரு ப்ராப்ளத்தில் இருந்த டைமு.
7.
அப்போ ஒருத்தர் வந்து ஒரு உபாசகர் வந்து தேங்காயில் கலசம் வச்சு இந்த பூஜை பண்ணு, உனக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னு சொன்னார். பாரம்பரியத்தை நம்ம மறக்கவே கூடாது. ஸோ நம்ம வந்து ஒரு மரத்தில் நம்ம வந்து ஒரு படி வாங்கி வச்சுக்கிறதோ, அல்லது வெள்ளியில் வந்து ஒரு படி வாங்கி வைக்கிறதோ, அல்லது நம்ம வந்து ஒரு பித்தளையில் வாங்கி வைக்கிறதோங்கிறது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். நல்லா இருக்கேன் ஸ்ரீதயா, நீங்கள் நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நல்லா இருக்கேன் மேம். உங்களுடைய பதிவுகள்லாம் பொதுவா பார்த்தா மக்களுக்கு என்ன உபயோகமா இருக்கோ அதெல்லாம் நீங்க சொல்லுவீங்க. அதே மாதிரி பெண்களுக்கு
ஆமாம், ஒரு கமெண்ட்ல போட்டிருந்தாங்களே ஸ்ரீவித்யா மேம், thanks உங்களுக்கு. நீங்கள் எங்களுக்கு சார்பாக நீங்கள் வந்து கொஸ்டின் எடுத்து
கேக்குறதுக்கு. ஆமா ஆமா, ஏன்னா நீங்க கொடுக்குற ஆன்சர் எல்லாமே நல்ல அன்றாட லைஃப்ல மக்களுக்கு என்ன தேவை, அவங்க என்ன பண்ணா லைஃப் நல்லா இருக்கும்.
நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஸ்டின் கொண்டு வரீங்க.
Thank you ma'am. அந்த விதத்துல இன்னைக்கான டாபிக் மேம், பெண்களுக்கு பொதுவா வந்து நம்ம அரிசி படி வந்து எல்லாருடைய வீட்லயும் வச்சிருப்போம்.
ம்
அரிசி படியால தான் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனா இப்ப வந்து அரிசி படின்றது மாறி பிளாஸ்டிக் கப்ஸ், அந்த அளவு கப்பு எல்லாம் நிறைய வந்துருச்சு.
ஆமாம்.
இது வந்து பயன்படுத்துவது சரியா தவறா? அரிசி படியோட தாத்பரியம் என்ன? எதனால அரிசி படி நம்ம பயன்படுத்தணும்?
எனக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் அதை பார்த்துருப்பாங்கன்னு தெரியல. ஸ்ரீரங்கத்தில் வந்து இன்றைக்கும் பெருமாள் முன்னாடி வருஷத்துக்கு 7 வாட்டி படி அளப்பா, நெல் அளந்து கொட்டுவா. பெருமாள் வந்து அந்த இடத்துக்கு முன்னாடி அதெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த படி வந்து இவ்வளோ பெருசு இருக்கும். ஸோ பெருமாள் முன்னாடி தான் ஃபஸ்ட்டு நெல் அளந்து கொட்டுவாங்க.
அளந்து.
நமக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து படிங்கிறது நெல் அளக்கிறதுக்கு அந்த பிராஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது பித்தளை கூட கிடையாது, வெண்கலம், பிரான்ஸில் அந்த மாதிரி தான் படி இருக்கும்.
பெத்தல், வெங்கலப்படி.
ஏன்னா அது வந்து துருப்பிடிக்காது, அதில் வந்து பொறிச்சிருக்கும், அந்த எழுத்துக்கள் எல்லாமே பொறிச்சு அப்படி தான் அந்த வெண்கலத்தில் வந்து படி இருந்தது. அதுக்கப்புறம் அது பித்தளை இல்லாமல் படி வந்தது. அதுக்கப்புறம் இரும்புலேயும் படி வந்து நான் பார்த்துருக்கேன். ஜென்ரலாக ஒரு படி அளக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெண்கலத்தில் வந்து படி வாங்கி நம்ம வீட்டில் பூஜை ரூமில் வைக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் சில இப்போல்லாம் வந்து இப்போ நான் எப்படி வச்சுருக்கேன்னா திருமண் சங்கு சக்கரம் போட்டு படி வந்து வச்சுருக்கேன் வெண்கலத்துலேயே.
ம். ம்.
அதில் வந்து நெல் போட்டு அது மேலே தான் அன்னபூர்ணி வைப்பேன்.
ம்.
வீட்டு பூஜையில் அப்படி வைக்கிறது ரொம்ப நல்லது. என்றைக்குமே நமக்கு வந்து சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு இங்கே கர்நாடகாவில் நமக்கு ஹொரநாடில் அன்னபூர்ணி கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நம்ம கோவிலில் சுவாமிக்கு அரிசி கொடுப்பாங்க, கொடுக்கலாம். அது பிரார்த்தனை கொடுத்து அந்த அரிசி நம்மள்கிட்ட கொடுப்பேன். அதை கொண்டு வந்து அந்த நெல்லோட சேர்த்து போட்டால் என்றைக்குமே நமக்கு அக்ஷயமாக அது இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது. பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணுறது ரொம்ப தவறு. இப்போ மெஷரிங் கப்புன்னு வந்துருச்சு.
தவறு.
பட் நீங்கள் கிச்சனில் பிளாஸ்டிக் கப் யூஸ் பண்ணால் கூட பூஜை ரூமில் கண்டிப்பாக இந்த பித்தளையிலையோ வெண்கலத்துலேயோ அரிசி படி வந்து வாங்கி வைக்கணும். வசதி இருக்கிறவங்க வெள்ளியில் கூட வாங்கி வச்சுக்கலாம்.
ஓகே மேம், அப்பெல்லாம் மரக்கா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
மரக்கால தான் உங்களுக்கு வந்து நெல் அளந்து போடுவாங்க இல்லையா? அதுல வந்து இந்த சந்தனம் தடவி இல்லைன்னா விபூதி பட்டையெல்லாம் போட்டு வைப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மரக்காக்கும் படிக்கும் என்ன மேம் வித்தியாசம்?
அது ஏதோ கால்குலேஷன் தான். இப்போ நம்ம வந்து கால் கப்பு, அரை கப்பு, ஒரு கப்பு அந்த மாதிரி மெஷரிங் வச்சுருக்கோம் இல்லையா?
ம்.
ஸோ மரக்காங்கிறதுமே அளவு தான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம வந்து அந்த பழைய காலத்து கேல்குலேஷன்லாம் எடுத்தோம்னா நமக்கே கன்ஃபியூஷனாக இருக்கும்.
தெரியாது.
இப்போ நம்ம வந்து கிராம்ஸில் சொல்கிறோம், 250 கிராம்ஸு, 100 கிராம்ஸ்னு. அப்போல்லாம் வந்து இந்த படியும் மரக்காவுமே வந்து மெஷரிங் இதுக்காக வச்சது தான்.
வச்சதுதான். ஓகே. இப்ப படியளக்கும் பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம் ம்.
படியளக்கும் பெருமாளை வழிபாடு செய்யறதால என்ன பலன்?
பெருமாள் நான் உலகத்திற்கே நமக்கு வந்து படி அளக்கிறவர் அவர் தான். ஸோ நீங்கள் வந்து ஒரு சைவ மதத்தை பின்பற்றுவராக இருந்தால் சிவன் தான் படி அளக்கிறார். ஏன்னா நிறைய நாயன்மார்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் பார்த்திங்கன்னா கும்பகோணம் சைடில் படிக்காசுநாதர்னே இருப்பார். சிவன் வந்து படி அளக்கிறார். மாணிக்க வாசகருக்கும் சரி, திருநாவுக்கரசருக்கும் படி அளக்கிறது அப்படிங்கிறது அவங்க பதிகம் பாடி தினமும் உனக்கு ஒரு படி காசு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி படிக்காசுநாதர் கோவில்கள் வந்து இருக்குது. ஸோ அது ஒரு கோவில் இல்லாமல் பல கோவில்களில் மாணிக்க வாசகர் பாடினார், சுவாமியை வந்து படி அளந்தார். பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா உலகத்திற்கே படி அளக்கிற அந்த மரக்கால தான் வந்து தலையில் வச்சுன்னு படுத்துன்னு இருப்பார். திருமங்கை ஆழ்வார் அதை மங்களாசாசனம் பாடியிருக்கிறார். அதனால் உலகத்திற்கு படி அளக்கிற பெருமாளாக இருக்கட்டும் இல்லை சிவனாக இருக்கட்டும், அவங்க படி அளக்கிறது தான் நாம் இன்னைக்கு வாங்கிக்கிறது. அதனால் எந்த நீங்கள் பெருமாளாக இருந்தாலும் சரி சிவனாக இருந்தாலும் சரி, நமக்கு படி அளக்கிறவங்க அவங்க தான்.
சிறப்பு மேம். இப்ப நீங்க பூஜை அறையில உங்க இல்லத்துல கூட இந்த
வச்சுருக்கேன்.
சங்கு சக்கரம் பொறித்த படி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. அரிசி பானையில நம்ம அந்த படியை போட்டு வைக்கிறதால என்ன மேம் பலன்?
என்றைக்குமே நீங்கள் எப்போவுமே சொல்லுவாங்க, அந்த படியை வந்து குப்புற வைக்கக்கூடாது, அது என்றைக்குமே நிமிர்த்து தான் வைக்கணும்னு.
ம், ம்.
ஆனால் அரிசிக்குள்ளே இருந்தாலுமே அதில் அரிசியோடு இருக்கிறது நல்லது.
ம்.
நீங்கள் இப்போ இந்த காலத்தில் எல்லாருமே வந்து அந்த மெஷரிங் கப்பு அது மாதிரி தானே யூஸ் பண்ணுறாங்க.
கப்ஸ் தான் யூஸ் பண்றாங்க.
அதனால் சுவாமி சன்னதியில் நம்ம நெல் போட்டுட்டு வைக்கலாம். அந்த நெல்லை வந்து நான் எப்படி பண்ணுவேன்னா, ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு பௌர்ணமியில் அந்த இதெல்லாம் கடலில் போட்டுட்டு புது நெல் வந்து வச்சு அதை எல்லாத்தையும் புதுசாக அதில் சுவாமியும் அதில் வச்சு நான் அப்படி தான் பூஜை பண்ணுறது.
ம்.
அதனால் நீங்கள் இப்போ நீங்கள் அரிசி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுவாமி ரூமில் நம்ம அரிசி வச்சோன்னா அதை பொங்கல் பண்ணிக்கலாம்.
ம்.
ஏதாவது ஒரு பௌர்ணமியில் அதை பொங்கல் பண்ணி நம்ம சாப்பிட்ணும். அதை சுவாமி ஜென்ரலி பௌர்ணமியில் பண்ணுறது நல்லது.
எவ்ரி மந்த் ஒன்ஸ் அத மாத்தணும்.
பட் இன்றைக்கி எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க, எல்லாருக்கும் கஷ்டம். நீங்கள் நம்ப மாட்டீங்க ஸ்ரீவித்யா, நான் 2007 ஒரு பௌர்ணமி பூஜை பண்ணேன்.
ம்.
வருஷம் பாருங்கள், 2007.
ம். 7.
அந்த ஒரு எனக்கு அப்போ நான் ஒரு ப்ராப்ளத்தில் இருந்த டைமு, அப்போ ஒருத்தர் வந்து ஒரு உபாசகர் வந்து தேங்காயில் கலசம் வச்சு இந்த பூஜை பண்ணு, உனக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னு சொன்னார்.
ம்.
எனக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆச்சு. ஸோ அந்த கலசத்தில் இருந்த அரிசியை, அது பௌர்ணமிக்கு நான் பண்ணேன், கலசத்தில் இருந்த அரிசியை ஒரு டப்பாவில் கொட்டி அதை வந்து சக்கரை பொங்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இன்றைக்கி என்ன வருஷம் அது?
ம்.
நம்ம இப்போ என்ன வருஷத்தில் இருக்கோம்?
25 மேம்.
இன்றைக்கி அந்த அரிசியில் ஒரு பூச்சி வரலைங்க.
அப்பா! ம்.
என்னோட அந்த பூஜை பண்ண அப்போது நம்ம பூஜை பண்ணதுக்கான மகிமை அதுதான்.
ம்.
ஒரு தெய்வத்துக்கு இவங்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் உண்மையா அப்படின்ட்டுன்னு.
ம்.
இப்போவும் நான் அதை வந்து சக்கரை பொங்கல் பண்ணணும்னு சொல்லிட்டு டப்பாவை திறப்பேன். எனக்கு வந்து அதை எடுக்க, அதை பண்ணுறதுக்கு மனசு வர மாட்டேங்கிறது.
மனசு வராது.
ஐயோ, ஒரு அந்த அரிசியில் ஒரு வண்டோ ஒரு பூச்சியோ இத்தனைக்கும் நான் அதை வந்து ஒரு எவர் சில்வர் டப்பாவில் தான் போட்டு வச்சுருக்கேன்.
ம். ம்.
ஏன்னா நான் இப்போ டி நகரில் இருந்தேன்.
ம். ம்.
அப்புறம் நான் வந்து இப்போ வீடு மாறி நான் என்ன 2013 மாறினேன்.
ம்.
சரி, அப்போது எடுத்துன்னு வந்தேன். அப்பவும் மறந்து போயிட்டேன், பசங்க ஸ்கூலு அது இதுன்னு. நான் அந்த பூஜை சாமான் எல்லாமே ஒரு ஷெல்ஃபில் தனியாக வச்சுருப்பேன். ரீசண்டாக ஒரு மாதத்துக்கு முன்ன எல்லாம் வீடு க்ளீன் பண்ணும்போது அந்த டப்பாவையும் எடுத்தோம்.
ம்.
இது என்னடா இந்த டப்பா எங்கே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு திறக்கிறேன்.
அது நெனவே இல்ல அப்ப வச்சது இல்ல.
அந்த நான் 2007 பூஜை பண்ணது அந்த அரிசி. நான் அதான் நினச்சிருந்தேன், நம்ம எவ்வளோ உண்மையாக பூஜை பண்ணுறோமோ அது சத்தியம். அது சரி, இந்த தடவையாவது அதை வந்து சரி சித்ரா பௌர்ணமிக்கு அதை சக்கரை பொங்கல் பண்ணலான்னு வச்சுருக்கேன், அப்படி வச்சுருக்கேன்.
பண்ணிடலாம். சூப்பர் மேம். என்ன அந்த ஆத்மார்த்தம் அப்படிங்கிறதும் பூஜை இதுக்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம். அதாவது இதே தான் நம்ம அந்த படியில் வந்து அந்த அந்த கலசத்தில் நான் வச்சேன். அதுக்கப்புறம் அதை படியில் மாற்றி வச்சேன். அப்புறம் இங்கே வரோம் அங்கே வரோன்னு சொல்லிட்டு அதை ஒரு டப்பாவில் போட்டு எங்கள் வீட்டில் லாஃப்டில் வச்சேன்.
ம்.
இப்போ சமீபத்தை வீட்டை க்ளீன் பண்ணோம், கரையாக வந்ததுன்னு.
ம்.
அப்போ அதை எடுக்கும்போது தான் எனக்கு நினைவே வந்தது, ஐயோ என்னடா இவ்வளோ வருஷம் 2007 நான் பண்ண பௌர்ணமி பூஜை அது.
ம்.
அப்ப நீங்க எந்த அளவுக்கு பண்ணிருக்கீங்க, அதுக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கு அந்த பூஜைக்கு அப்படின்றது.
என்ன ஆமாம் இருந்திருக்குன்ட்டு. அண்ட் இன்னைக்கு வரைக்கும் அந்த அரிசி மங்கலை, கலர் கூட மாறலை, அப்படியே இருக்கு அந்த பச்சரிசி. சரி, சித்ரா பௌர்ணமிக்கு சக்கரை பொங்கல் பண்ணணும்னு வச்சுருக்கேன்.
கண்டிப்பா பண்ணுங்க மேம். ரொம்ப ஒரு சிறப்பான தகவல். படியை பத்தி பேசி உங்களுடைய நினைவுகள்லாம் கொண்டு வந்துட்டீங்க, ஞாபகம் வருது.
ஆமாம், எனக்கு இதை நீங்கள் கேட்கும் போது தான் சட்டுன்னு நினைவு வந்தது.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க மேம். நன்றி.
நன்றி. அண்ட் நேயர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, காலங்களில் நம்ம எத்தனையோ விஷயங்களை நம்ம மாறுவோம். நம்ம அமெரிக்கா போவோம், ஆஸ்திரேலியா போவோம், எவ்வளவோ மாறுவோம். நம்ம பாரம்பரியத்தை நம்ம மறக்கவே கூடாது. ஸோ நம்ம வந்து ஒரு மரத்தில் நம்ம வந்து ஒரு படி வாங்கி வச்சுக்கிறதோ, அல்லது வெள்ளியில் வந்து ஒரு படி வாங்கி வைக்கிறதோ, அல்லது நம்ம வந்து ஒரு பித்தளையில் வாங்கி வைக்கிறதோங்கிறது நம்ம மரபை நம்ம மறக்காமல் இருக்கிறோம். அதை நீங்கள் ஒரு பூஜை ரூமில் ஒரு அரிசியை போட்டு நீங்கள் வைக்கும் பொழுது உண்மையிலே நான் சொல்கிறேங்க, நம்ம என்ன தான் பிளாஸ்டிக் கப்பில் எவ்வளோ விலை உயர்ந்து வாங்கினாலும் அதில் இருக்கிற அழகும் அதை நம்ம பார்க்கும்போது காலையில் நம்ம விளக்கேற்றும் போது அதை நல்லா அந்த கோபுரமாக அந்த நெல்லோடு நம்ம பார்க்கும்பொழுது நம்ம வீடு என்றைக்குமே ஐஸ்வர்யமாக இருக்கும். ஸோ இது நீங்கள் வந்து செஞ்சு அது உணரும் பொழுது தான் அதனுடைய இது வந்து தெரியும்.
தெரியும்.
அதனால் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் நீங்கள் இதுக்கு மேலே அதை மாதிரி வாங்கி வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. என்றைக்குமே அன்னத்துக்கு குறைவு இருக்காது.
சிறப்பு மேம், அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடமை நீங்க நேர்ல சந்திக்கணும், அப்பாயின்மெண்ட் வேணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடமை சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ வெளிநாடுல உள்ளவங்க, வெளி மாநிலங்கள்ல உள்ளவங்க இதையும் பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.